ஓம் சிவாய நமக. எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவமயம் சிவமயமே. நாம நம்ம வாழ்க்கையில கஷ்டத்துல இருக்கின்ற பொழுது நமக்கு ஆறுதலா இருப்பாங்க என்று நாம பல மனிதர்களிடம் நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி அழுறோம். அவங்க நம்ம கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறாங்களோ இல்லையோ, நம்மளுடைய மன பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும்னு நாம நினைக்கிறோம். அதனால நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் அவங்க கிட்ட சொல்லி புலம்புறோம். இப்படி மனுஷங்க கிட்ட நாம குறைய சொல்லி புலம்புவதை விட அப்பன் ஈசனிடம் நம்மளுடைய வேதனைகளை எல்லாம் முறையிடுவது தாங்க அந்த வேதனையில் இருந்து முழுமையா நிவர்த்தி அடைவதற்கான வழி. வாழ்க்கையில துன்பம் வரும்பொழுதும் சோதனைகள் வரும்பொழுதும் ஈசனை நாடி சென்று அவர் முன்னாடி அமர்ந்திருந்து அரை மணி நேரம் ஆனாலும் சரி, கண்களை மூடி அமர்ந்திருந்து நம்ம அப்பனிடம் பேசுங்க. உங்க கவலைகளை எல்லாம் சொல்லுங்க. உங்க வேதனைகள் ஒவ்வொன்றையும் நினைச்சு பார்த்து அதை ஒவ்வொன்றா முறையிடுங்க. கண்டிப்பா நம்ம அப்பன் அதை கேட்பாரு. நாம எந்த ஒரு மனிதனை நம்பி நம்மளுடைய குறைகளையும் வேதனைகளையும் சொல்றோமோ அவங்கெல்லாம் நாம இல்லாத நேரத்துல நம்மளை நினைச்சு சிரிப்பாங்க. நம்மளை பற்றி பல பேர்கிட்டையும் பரிகாசமா பேசி சந்தோஷப்படுவாங்க. இது மனிதர்களுடைய இயல்பு. அங்க சுத்தி இங்க சுத்தி நாம சொன்ன அந்த குறையும் வேதனையும் மறுபடியும் நம்ம காதுக்கே வரும். அதை கேட்கும் பொழுது நமக்கு வேதனை இன்னும் 2 மடங்கு ஆகுமே தவிர குறையாது. ஆனா ஈசன் முன்னாடி அமர்ந்திருந்து நீங்க உங்கள் குறைகளையெல்லாம் சொல்லும் பொழுது இந்த தவறு நடக்காதுங்க. உங்களுடைய கஷ்டத்தையும் கவலையையும் ஒரு மனிதன் கிட்ட சொல்லும் பொழுது அதை நிவர்த்தி செய்வதற்கான சக்தியும் வலிமையும் அந்த மனிதன் கிட்ட இருந்தாலும் கூட பணம் படைத்தவரா நமக்கு வேண்டிய நபரா என்று பார்த்து தாங்க அவங்க அந்த உதவியை செய்வாங்க. எல்லோரும் எல்லோருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க. நல்ல பணக்காரங்களா இருந்தா அவங்களுக்கு தேடி தேடி சென்று உதவி செய்வாங்க. ஆனா உண்மையான உதவி கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தேவைப்படும். ஆனா அவங்கள இன்னும் கொஞ்சம் ஏளனமா பேசுவாங்களே தவிர அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே முன்வர மாட்டாங்க. இப்படி ஆள் பார்த்து பழகக்கூடிய இந்த உலகத்துல நம்ம ஆண்டவனாகிய சிவபெருமான் தாங்க நமக்கு தஞ்சம். நம்மளுடைய வேதனைய அவர்கிட்ட சொல்லும் பொழுது தாங்க அதுக்கு முழு நிவர்த்தி கிடைக்கும். அதனால தாங்க சொல்றேன், உங்களுக்கு கஷ்டம் அப்படின்ட்டு எது வந்தாலும் நீங்க உடனடியா ஒரு சிவனாலயத்துக்கு போங்க. இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில சிவனுடைய படத்துக்கு முன்னாடி சென்று அமருங்க. சிவன் ஆலயமும் பக்கத்துல இல்ல, பூஜை அறையும் இல்ல அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல அமைதியா இருக்கக்கூடிய ஒரு அறையில சென்று உட்கார்ந்துருங்க. உங்க கண்களை மூடி கைகளை கூப்பி உங்க கண்ணு முன்னாடி நம்ம அப்பன் ஈசன் இருப்பதா நினைச்சுக்கிட்டு உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், வேதனைகள் என ஒவ்வொன்றையும் சொல்லுங்க. என்ன என்ன இருக்குதோ எல்லாத்தையும் யோசிச்சு ஒவ்வொன்றா நம்ம அப்பனிடம் சொல்லுங்க. அப்பனே ஈசனே, என்னுடைய வாழ்க்கையில் உன்னைத்தானே நான் நம்பி இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள்? நான் மட்டும் இந்த இன்னல்களை எல்லாம் சகிப்பது ஏன்? என்னுடைய வாழ்க்கை இப்படியே சென்று விடுமா? இதிலிருந்து மீண்டு வர வேறு வழியே இல்லையா என்று மனம் உருகி ஈசனிடம் வேண்டுங்கள். உங்கள் கவலைகளை ஒன்று விடாமல் யோசித்து யோசித்து அந்த இடத்திலேயே சொல்லுங்கள். உங்களுடைய தேவைகள் என்ன? நீங்கள் எதை நினைத்து பயந்து கொண்டிருக்கின்றீர்கள்? உங்கள் வாழ்வில் நீங்கள் சோகமாக இருப்பதற்கு காரணம் என்ன என அனைத்தையும் ஈசனிடம் முறையிடுங்கள்.
ஈசன் அப்பொழுது உங்களோடே வந்து அமர்ந்திருப்பார். அவருடைய அருள் கரமானது உங்கள் சிரசினை தொடுவதை உங்களால் உணர முடியும். இப்படியாக தனிமையில் அமர்ந்திருந்து நீங்கள் ஈசனிடம் பேசுவதுதான் உங்களுடைய கவலையும் கஷ்டமும் நிரந்தரமாக குணமாக ஒரே மருந்து. நம் அப்பன் ஈசனை முழுமையாக நம்பி அவரால் எல்லாம் நிவர்த்தியாகும் என்று எண்ணி அவரிடம் தனிமையில் இப்படி பேசி கண்ணீர் மல்க ஜெபிக்கும் பொழுது நம்முடைய கவலையும் வேதனையும் கஷ்டமும் துயரமும் நம் கண்ணீரிலேயே கரைத்து விடப்படுகின்றது. இது நம் அப்பன் ஈசனின் அருளால் தான் நிகழ்கிறது. மனிதர்களிடம் நாம் நம் குறையினை சொல்லி புலம்பும் பொழுது ஒரு நாள் அல்லது 2 நாள் கேட்பார்கள். மூன்றாம் நாள் நாம் இருக்கின்ற இடத்திற்கே அவர்கள் வரமாட்டார்கள். அவன் தரித்திரக்காரன், அவன் பீடை பிடித்தவன், அவனிடம் சென்றால் நமக்கும் தரித்திரமும் பீடையும் ஒட்டி கொள்ளும், அவன் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருப்பான் என்று நம்மை வெறுத்து ஒதுக்கி விடுவார்கள். இப்படியாக வெறுத்து ஒதுக்கப்படும் நிலையானது கொடுமையிலும் கொடுமையாகும். ஏற்கனவே வேதனையில் இருக்கின்ற நமக்கு நாம் இந்த உலகில் வாழ்வதற்கு தகுதியற்றவன் என்ற ஒரு நிலையினை நமக்குள்ளே தோற்றுவிக்கும். ஆனா அன்பே குடிகொண்டிருக்கின்ற நம் அப்பன் ஈசனிடம் நாம் செல்லும் பொழுது இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு நடக்காதுங்க. இன்னும் ஆழமா சிந்திச்சு பார்த்தா பெரும்பாலும் நாம நம்ம வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டத்துக்கும் வேதனைக்கும் நம்ம கூட இருக்கிறவங்க தான் முக்கிய காரணமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க கிட்டேயே நாம ஆறுதலையும் தேடினா அது எப்படி கிடைக்கும்? இது எல்லாத்துக்கும் விதிவிலக்கா சில நேரங்கள்ல நமக்கு சில நல்ல மனிதர்கள் மூலமா சில உதவிகள் கிடைக்கும். ஆனா அது நம்ம வாழ்க்கையில நிலைச்சிருக்கான்னு யோசிச்சு பார்த்தா நிலைச்சிருக்கும். ஆனா அது சில காலங்களுக்குத்தான் நிலைச்சிருக்கும். இந்த உலகத்துல எல்லா நேரங்களிலும் நமக்கு அந்த நல்ல நண்பர்கள் கூடவே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த உலகம் மிகவும் பெரியது. அதுல இருக்கக்கூடிய எல்லோரும் அவங்க அவங்க சுய தேவைக்காக பழகுறாங்க, அவங்க அவங்க சுய தேவைக்காக வாழுறாங்க. அதுல அடுத்தவங்க நமக்கு நல்லது செய்யணும்னு நாம எதிர்பார்ப்பதும் தப்புதாங்க. அதனால தாங்க சொல்றேன், எல்லோருக்கும் பொதுவாய் எல்லோருக்கும் சமமாக இருப்பது நம் அப்பன் ஈசனின் பாசம் ஒன்றுதாங்க. அந்த பாசத்தை தேடுங்க. நம் அப்பன் ஈசனை நோக்கி ஓட துவங்குங்க. உங்கள் கவலை, கண்ணீர், மாறாட்டம் எல்லாம் தீர அவர் ஒருவரே தஞ்சம் என்று நம்புங்க. அடிக்கடி அப்பன் ஈசனோடு தனிமையில் சென்று பேசுங்க. உங்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் அவரிடம் முறையிடுங்க. எப்பொழுதும் எனக்கு நீங்களே வந்து உதவி செய்ய வேண்டும் என்று ஈசனிடம் சொல்லுங்க. இப்படி ஒரு நண்பனை போல, ஒரு உறவினரை போல நீங்கள் அடிக்கடி நம் அப்பன் ஈசனிடம் பேசும் பொழுது ஈசன் உங்களோடு மேலும் நெருங்கி விடுவார். இதனால நீங்கள் கஷ்டப்படும் பொழுது, உங்களுக்கு கண்ணீர் வருகின்ற பொழுது, உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு மனிதனின் கரம் வந்து நிற்கிறதோ இல்லையோ, நம் அப்பன் ஈசனின் கரம் நிச்சயம் வந்து நிற்கும். நீங்கள் துவண்டு விழுகின்ற நேரத்தில் உங்களை தூக்கி நிறுத்த ஒரு மனிதன் வந்து நிற்கின்றானோ இல்லையோ, நம் அப்பன் ஈசன் வந்து நிற்பார். நம் கூடவே இருக்கின்ற மனிதர்கள் கூட நாம் எப்பொழுது மண்ணில் சாய்வோம் என்றுதான் எதிர்பார்ப்பார்கள்.
ஆனால் நம் அப்பன் ஈசனோ நமக்கு ஆறுதலாக தோள் சாய இடம் கொடுப்பார். பூமியில் வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பிரச்சனையோடு தான் சுற்றித் திரிகின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் வேதனையும் கவலையும் இருக்கத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவரால் இன்னொரு பிரச்சனையையும் கவலையையும் தீர்க்க முடியும் என்பது எப்படி சாத்தியமாகும்? எனவே இறைவனை தேடுவதே பிரச்சனையில் இருந்து விடுபட முழுமையான தீர்வு. மனிதர்களால் நமக்கு கொடுக்கப்படும் ஆறுதலும் தீர்வும் தற்காலிகமானது. ஆனால் இறைவனிடம் இருந்து வருகின்ற கருணையின் ஆறுதல் நிரந்தரமானது. எனவே தற்காலிகமான மனிதர்களை நம்பி நிரந்தரமான இறைவனை கைவிட்டு விடாதீர்கள். இந்த காணொளியில் நான் கூறியதை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உபயோகப்படுத்தி பாருங்கள். ஒரே ஒரு முறை மட்டும் அரை மணி நேரம் ஈசனிடம் அமர்ந்து பேசி பாருங்கள். நீங்கள் கண் விழித்து வெளியே வருகின்ற வேளையில் உங்கள் துக்கமும் கவலையும் பாதியாக குறைந்திருக்கும். நம்முடைய கவலையை நாம் யாரிடமோ இறக்கி வைத்து விட்டோம் என்ற நம்பிக்கை இருக்கும். இந்த நொடியில் இருந்து என்னுடைய வாழ்க்கை வெற்றியினை நோக்கி செல்கின்றது என்ற புது புத்துணர்ச்சி பிறக்கும். எனக்கு எந்த கவலை வந்தால் என்ன, என்னை என் ஈசன் பார்த்து கொள்வார். அப்பன் சிவன் இருக்கின்ற பொழுது நான் எவனுக்காக பயப்பட வேண்டும்? எனக்கு ஆறுதலாக இனி என் அப்பன் ஈசன் இருப்பார். அவர் கரம் பற்றி நான் எங்கும் செல்வேன் என்று நம் மனமானது நினைக்க துவங்கும். ஈசனே எனக்கானவராய் என்னோடு இருக்கின்ற பொழுது எந்த கவலையாக இருந்தால் என்ன, வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்ற புது தெம்பு பிறக்கும். நம் வாழ்வில் நடக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளை எல்லாம் எப்படி நாம் அணுக வேண்டும் என்ற வழிமுறையை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த உத்தம நிலையினை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால் அதன் பிறகு நாம் மனிதர்களை எதற்காகவும் நாடமாட்டோம். நம்முடைய வேதனையினை நாம் இறைவனிடமே பேசி தீர்த்து கொள்வோம். அந்த நாள் வரை எதிர்மறையாக நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் நம்மோடு ஈசன் இருக்கின்றார் என்ற தெம்பு வந்த பிறகு எந்த எதிர்மறை நிகழ்வாக இருந்தாலும் அது நம்மால் நேர்மறையான சிந்தனையோடு அணுகப்படும். எனவே நீங்கள் இனி உங்கள் வாழ்க்கையில் வேதனை என்ற ஒரு நிகழ்வினை சந்திக்கும் பொழுதெல்லாம் ஈசனைத்தான் நினைக்க வேண்டும். ஈசனை தேடிதான் ஓட வேண்டும். அப்பன் ஈசனின் கரம் பற்றி மேலே எழும்ப நினைக்க வேண்டும். அதுதான் சரியான மார்க்கம், அதுதான் நிரந்தரமானது. சித்தர்களும் ஞானியர்களும் அக்காலத்தில் இந்த முறையைத்தான் கடைபிடித்திருக்கின்றார்கள். இதைத்தான் அவர்கள் தவநிலை என்றும் கூறுகின்றார்கள். நீங்களும் தனி அறையில் அமைதியாக இருக்கின்ற இடத்தில் ஈசனை முன்னிறுத்தி அங்கேயே இருந்தபடி ஈசனிடம் பேசும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மாற்றம் பிறக்கும். எனவே நீங்கள் இனி உங்கள் வாழ்வில் வேதனையை கண்டு அஞ்சாதீர்கள், கவலையை கண்டு ஓடி ஒளியாதீர்கள், எதற்காகவும் பயப்படாதீர்கள். அப்பன் ஈசன் இருப்பார், உங்களோடே இருந்து உங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பார். உங்கள் கவலைகளை எல்லாம் இனி ஈசன் சந்திப்பார். உங்கள் துக்கங்களை எல்லாம் இனி ஈசன் மாற்றுவார்.
உங்கள் வேதனைகளுக்கு எல்லாம் விடிவு காலமாக அப்பன் ஈசனே உங்களோடு வருவார். சோதனைகள் ஏற்படுவது விதி பயன் என்றால் அதிலிருந்து விடுபட சொக்கீசனை நாடுவது நம்முடைய சாமர்த்தியம். கஷ்டங்கள் வருவது கர்ம பயன் என்றால் அதை நாம் நம் கைலாயநாதரின் துணையோடு அணுகும் பொழுது அதிலிருந்து நிவர்த்தி பெறலாம். தீர்ந்து போக வேண்டுமா நீ படுகின்ற பாடு, அப்பன் ஈசனையே நீ தினமும் சென்ற நாடு. எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவமயம் சிவமயமே. ஓம் சிவாய நமக.